எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். சாமா மார்க்கெட் மாதந்தோறும் வழங்கும் மூன்று அதிர்ஷ்டசாலிகளுக்கான தெரிவு, அதாவது போன மாதம் அக்டோபர் மாதத்துக்கான அதிர்ஷ்டசாலிகளை இன்ஷா அல்லாஹ் இந்த முதலாம் தேதி தெரிவு செய்ய இருக்கோம். இன்னைக்கு போன மாதத்துக்குரிய ஆட்கள் இதிலிருந்து மூணு பேரை நாங்கள் தெரிவு செய்வோம். அதுல முதலாவது ஆறு வாரங்களோ அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் பணப்பரிசும், ரெண்டாவது வாரவருக்கு ஐயாயிரம் ரூபாய் பணப்பரிசு, மூன்றாவது வாரவருக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டும் இதுக்கு கொடுப்பது வழமை. அதே போல இந்த மாதமும் இன்ஷா அல்லாஹ் இது நடைபெறும். இதுல நோக்கம், முதலாவது நோக்கத்தை சொல்லி ஆக வேண்டும். நோக்கம் என்னன்னு சொன்னா, எங்கட கடையில பொருள் வாங்க வாரவங்க ஜஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கக்குள்ள அவங்களுக்கு ஒரு துண்டு கொடுப்போம். அதுல அவங்களோட பேரையும் போன் நம்பரையும் எழுதி இதுல போட்டுட்டு போனாங்கடா. சரி, இப்ப ஏன் நாங்க இதை கொடுக்க மாட்டோம் சொன்னா, எத்தனையோ கடைகள் இருக்க எங்களை தெரிவு செஞ்சு வாரத்துக்காக நாங்க அவங்களுக்கு ஒரு நன்றி செலுத்துற தன்மையாகவும், அடுத்தது வந்துகிட்டு எங்க அவங்க எங்கள்கிட்ட பொருள் வாங்குற நூலாக எங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அந்த வருமானத்தில எங்கட கஸ்டமருக்கு பங்கு இருக்கி என்ற அடிப்படையில நாங்க அந்த பங்கை இப்படி கொடுக்கோம். இப்ப நாங்க இதை நல்லா குலுக்கி வச்சிருக்கோம். இதை வந்துகிட்டு இந்த முறை நாங்க ஆற கூப்பிட்டுருக்க மாட்டேன்னா, நீலாவணை மல்டி சாய்ஸ் உரிமையாளர் உமா போஸ் அவங்கள தான் கூப்பிட்டுருக்கோம். இது அவங்களோட கடை எவ்வளவு இருக்கேன்னு சொன்னா, நம்ம நீலாவணை எஸ்டிஏ கேம்ப் தாண்டினோன்னு எஸ்டிஏ கேம்ப் தாண்டினோன்னு வலது கை பக்கம் ஒரு பம்மி மரம் வரும். அந்த பம்மி மரத்துக்கு கீழே அந்த பம்மி மரத்தடி எரிக்க கடை தான் இவங்களோட ஷாப். உண்மையிலேயே நியாயமா வழங்குற ஒரு ஷாப். இப்ப என்ன கஸ்டமர் யாராவது என்கிட்ட ஒரு பொருள் கேட்டு அந்த பொருள் இல்ல வேற எங்க எடுக்கலாம் கேட்டாங்கன்னா, நான் உண்மையிலேயே முதலாவது ரெக்கமெண்ட் பண்ற கடை வந்துட்டு இவர கடை தான். இவர்கிட்ட போய் எடுங்கிறது தானே பெஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். என்ன சொன்னா, இவங்களோட ப்ரைஸ் வந்துக்கிட்டு மற்ற விஷயம் எல்லாம் வந்துட்டு பெஸ்ட் பெஸ்டா கொடுக்கறதால நான் வேற ரெக்கமெண்ட் பண்றேன். இந்த மாதிரி பஸ் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா இதை வந்துட்டு தெரிவு செய்ய போறார். இந்த அதிர்ஷ்டசாலிகள் யாருன்றதை இப்ப பார்ப்போம்.
உண்மையாகவே அது கல்முனை பிரதேசத்தை பொறுத்த மட்டும் Maruthamunai Saama Market நிறுவன முகாமைத்துவ பணிப்பாளர் ILMUDEEN அவர்கள் உண்மையாகவே அவரோட வாடிக்கையாளர்களை நன்மை கருதி ஒவ்வொரு மாதமும் பெறுமதியான பரிசுகளை வழங்கி கொண்டு வராரு. இதை பற்றி நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் வாடிக்கையாளர்களை நீங்களும் மகிழ்ச்சி அடையணும் என்ற நோக்கத்தோடு அந்த பரிசை வழங்கி கொண்டு வராரு. ஏனைய கடைகள் நீங்கள் எவ்வளோ பெருமையான பரிசு பொருட்களை கொள்வனம் செய்தாலும் இவ்வாறான பரிசுகள் வழங்குவதில்லை. என்னை பொறுத்த மட்டும் இது ஒரு பாராட்டத்தக்க விடயம். எனவே நீங்கள் தொடர்ந்தும் அவரோடு இணைந்து உங்களோட வர்த்தக நடவடிக்கைகளை தொடர்ந்து சக்திப்படுத்திக் கொள்ளலாம்.
இன்ஷால்லா இதே போல இதை பார்க்கிற மற்ற கடைக்காரர்களும் அவங்க வந்துகிட்டு தங்களுடைய வாடிக்கையாளருக்கு இப்படி ஏதாவது சின்ன பிரைஸை கொடுப்பாங்கன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும். சரி பார்த்தா நீங்க அவரு
அவர் அவர் சொல்றபடி என்ன விடயம்? முதலாவது
முதலாவது அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்பட்டிருக்க தாண்டி பார்ப்போம்.
அடுத்தது யாருன்னு பார்ப்போம்.
முதலாவது அதிர்ஷ்டசாலி ஓபன் பண்ணப்படுது. இது நாங்க எப்பவுமே லைவா தான் போடுவோம். ஏன்னு சொன்னா இதுல உண்மைத்தன்மை ஒன்று இருக்கணும்ன்ற நோக்கம். அப்படியே கொண்டு வாங்க.
R Fathima Safki, R Fathima Safki, Maruthamunai. R Fathima Safki, Maruthamunai. முதலாவது அதிர்ஷ்டசாலி ஆர் பாத்திமா சப்கி, அவங்களுக்கு விழுந்திருக்கு பத்தாயிரம் ரூபாய் பண பரிசு. அவங்க மருதமுனை. இரண்டாம் அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்ப்போம். சரி. இரண்டாம் அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுறாரு. இந்த இரண்டாம் அதிர்ஷ்டசாலி ஆம், இரண்டாம் அதிர்ஷ்டசாலி M A M Arja Banu, A M Arja Banu, main street, Maruthamunai. A M Arja Banu, main street, Maruthamunai. அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பண பரிசு விழுந்திருக்குது. மூன்றாவது அன்பளிப்பு பொருளுண்ட பரிசு யாருக்கு? மூன்றாவது மூன்றாம் அதிர்ஷ்டசாலியா தெரிவு செய்யப்படுற இந்த அதிர்ஷ்டசாலி M R M Jaseer, M R M Jaseer, Neelavanai, பெரிய நீலாவணை, M R M Jaseer, Akbar road. M R M Jaseer, Akbar road, பெரிய நீலாவணை. இவங்களுக்கு ஒரு அன்பளிப்பு பொருள் விழுந்திருக்கு. ஓகே, இந்த மாதிரி தெரிவு செய்யப்பட்ட இந்த மூன்று அதிர்ஷ்டசாலிகளுக்கும் நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா அழைப்பை ஏற்படுத்துவோம். அவங்களுடைய பரிசு எப்போ பெற்றுக்கொள்ளணும் என்ற சம்பந்தமாக நாங்கள் தெரிவிப்போம். இதை முதலாம் தேதி நாங்கள் கொடுக்கிறோம். பதினஞ்சாம் தேதியில இருந்து அவங்க எப்போ வேணுமானாலும் இந்த பரிசை பெற்றுக்கொள்ள முடியும். அவங்களுக்கு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அழைப்பை ஏற்படுத்தி இது விஷயத்தை தெரிவிப்போம். நன்றி.
இப்பரிசினை பெற்றுக்கொண்ட வாடிக்கையாளர்கள் மூன்று பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.